வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். பணி நியமனத்தை எதிர்பார்த்து 22,000 பேர் காத்திருப்பு. காலி பணியிடங்களில் இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும், அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் மனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட்டு வந்திருக்கு. அதை வந்து என்ன அப்படின்றத பார்த்துருவோம். பிப்ரவரி 1. பணி நியமனத்தை எதிர்பார்த்து 22,000 பேர் காத்திருப்பதாகவும் காலி பணியிடங்களில் இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் கோரிக்கை மனு கொடுத்துள்ளனர். தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் 2013ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதிகளில் தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தகுதித் தேர்வுகள் மற்றும் நியமன தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் தேர்வர்களின் சார்பாக அவர்களின் பிரதிநிதிகள் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சந்தித்து மனு கொடுத்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: 2013ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை பல்வேறு ஆண்டுகளில் இடைநிலை ஆசிரியர்கள் பணிக்காக தகுதித் தேர்வு மற்றும் நியமனத் தேர்வுகள் நடத்தப்பட்டன. எனினும் இந்த நீண்ட காலகட்டத்தில் நியமனங்கள் மிக குறைவாகவே மேற்கொள்ளப்பட்டதால் ஆயிரக்கணக்கான தகுதி பெற்ற தேர்வர்கள் பல ஆண்டுகளாக பணி நியமனமின்றி காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. 22,000 பேர். ஆசிரியர்கள் தேர்வு வாரியத்தின் அறிவிப்புகளின்படி 2021 முதல் 24ஆம் ஆண்டு வரை தொடக்க பள்ளி பிரிவுகளில் 14,032 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் சுமார் 14,000 ஆசிரியர்கள் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். இத்தனை காலி பணியிடங்களை உள்ள நிலையில் சமீபத்தில் நியமனத்தில் 2,457 பேர் மட்டுமே நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இத்தேர்வுகளில் பங்கேற்றவர்களில் சுமார் 80% பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பணி நியமனத்தை எதிர்பார்த்து வரும் இவர்களின் நிலை சுமார் 22,000 பேரின் குடும்ப வாழ்வாதாரத்தை நேரடியாக பாதித்து வருகிறது. இத்தேர்வர்கள் அனைவரும் அரசு நிர்ணயித்த அனைத்து தகுதிகளையும் பூர்த்தி செய்து தங்களின் தகுதியை தேர்வுகள் மூலம் நிரூபித்தவர்கள் ஆவர். பணி நியமனம் செய்ய வேண்டும். ஏற்கனவே தகுதி தேர்வுகள் மற்றும் நியமனத் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் எவ்வித மறுதேர்வும் இன்றி முழுமையான நியமிக்க அரசாணை வெளியிட வேண்டும், பரிசீலிக்க வேண்டும். இதன் மூலம் நீண்ட காலமாக காலி பணியிடங்கள் நிலுவையில் உள்ளதை நிரப்பப்படுவதோடு மாநிலத்தின் அரசு கல்வித்துறையும் மேலும் வலுப்பெறும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கிட். அதாவது இடைநிலை ஆசிரியர்கள் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், தெரியாதவங்களும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். கிட்டத்தட்ட 2013லேருந்து இப்போ 2026, கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆகுது.
ஸோ 13 வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு காலம்தான். ஏன்னா ரொம்ப தேர்வுகள் எழுதி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று நியமனத் தேர்வு அப்படின்றது கடந்த ஆண்டு தான் வந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு 10-12 வருஷமாக வெயிட் பண்ணி ஒரு தேர்வை எழுதி அந்த தேர்வில் நீங்கள் வந்துட்டு இவ்வளோ மார்க் தான் வாங்கியிருக்கீங்கன்னு ரிஜெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா வந்து அது ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதுவும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு அவங்களோட வலி வேதனை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இதை கடந்து போகிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு இதாக தான் இருக்குது. ஸோ எலெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை எதிர்நோக்கி தான் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்லது ஒரு முடிவு அப்படின்றது வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதில் உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.